குருபியோ நமக. ஆன்மீக அன்பர்களே, ஒரு சன்னியாசி அவரோட மனைவியோட ஒரு கிராமத்துக்கு வந்தாருங்க. அவர் வந்து ரொம்ப காலமாக அந்த கிராமத்தில் தங்கியிருந்து பகவானை நினச்சின்னு இருக்காருங்க. அவரை பார்க்கறதுக்கு கிராமத்து ஜனங்க எல்லாரும் பொதுவாக வந்து போவாங்க. ஒரு முறை 3 பேர் வந்தாங்க. முதல்ல ஒரு பெண் வந்து சொல்கிறா, சாமி என் புருஷன் தொல்லை தாங்க முடியல, தினம் குடிச்சிட்டு வந்து இம்சை பண்ணுறான், நீங்கள் ஏதாவது அவனுக்கு இந்த ஹோமம் பண்ணுறீங்களே அதுலேருந்து ஏதாவது ஒரு மை ஏதாவது எடுத்து அவனை கொஞ்சம் சரி பண்ணுங்க, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது சாமி அப்படின்னு சொல்லி அந்த அம்மா கேட்குது. சரி நான் ஒன்று சொல்கிறேன் செய்யி அப்படின்னாரு அந்த சன்னியாசி. என்ன சாமி சொல்லுங்க என்னாரு. நீ எங்கேருந்து வர? சாமி என் கிராமத்துலேருந்து இங்கே வரேன். எவ்வளோ, எத்தனை கிலோமீட்டரு, எவ்வளோ மைல் ஆகும்? ஒரு 7-8 மைல் ஆகும் சாமி தோராயமானார். சரி நீ வரும்போது அங்கே காட்டில் கரடி இருக்குதான்னார். ஆமாம் சாமி கரடி இருக்குது, கரெக்டாக சொன்னீங்கன்னார். நீ என்ன பண்ணு, அந்த கரடி உடம்புலேருந்து ஒரு 6 முடியை நீ பிச்சு எடுத்துன்னு வான்னாரு. சாமின்னாரு, நீ எடுத்துன்னு வந்தியானா உனக்கு நான் மை கொடுப்பேன், அந்த மையை வச்சு உன் புருஷனை வந்து நீ திருத்தலான்னாரு. சரி சாமி போகிறேன்னு சொல்லிட்டு நான் ஒரு 3 மாதம் பொறுத்து வரேன் சாமி அப்படின்னார். சரி வா வான்னாங்க. சரி அந்த கிராமத்துலேருந்து இன்னும் ஒரு அம்மா வந்தாங்க. சாமின்னாரு, உனக்கு என்னம்மா ப்ராப்ளம்? சாமி எனக்கு என்ன ப்ராப்ளம்னா, எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, சரி என் நாத்தனார் தொல்லை தாங்க முடியல, மச்சினனும் இருக்கான் தாங்க முடியல, பேசாமல் உன் ஆசிரமத்தில் எனக்கு ஒரு இடம் கூட சாமி, இங்கேயே தங்கிடுறேன் அப்படின்னு அந்த அம்மா சொல்லிச்சு. அப்போது ஒரு சன்னியாசினி அம்மா ஒருத்தர் வந்தாங்க. அந்த அம்மா வந்து சாமி சொன்னதுக்கு எகென்ஸ்டாக நேர்மாறாக பண்ணவே சாமி பலாருன்னு அவ கன்னத்தில் அடித்தார், அந்த சன்னியாசினி கன்னத்தில். அப்போது அந்த அம்மா பார்த்துருந்தாங்களே, சாமின்னாரு, இங்கே வந்தால் இதை மாதிரி தொல்லை இருக்கும், உனக்கு வீட்டில் ஒரு நாத்தனார் ஒரு மச்சினர், இங்கே வந்தால் இவ்வளோ நாத்தனார் இவ்வளோ மச்சினர் இருக்காங்கன்ன உடனே சாமி நான் வீட்டுக்கே பொறுப்பே வாழறேன் அப்படின்னு அந்த அம்மா சொல்லிட்டு போயிட்டான். மூணாவது என்ன ஆச்சு, ஒரு ஆம்பளை வந்தான். சாமி, நான் உனக்கு என்ன கஷ்டம், பொம்னாட்டின்னு தான் கஷ்டம் சொல்லுவாங்கண்ணா. சாமி என்ன நான் என்னான்னு சொல்லுவேன். என்னப்பா சொல்லுன்னார். என் பொண்டாட்டி கொஞ்சம் கூட படிக்காதவோ, அதனால் என்ன என்னால் அவளோட குடுத்தனம் பண்ண முடியாது, நீங்கள் பெரிய மனசு பண்ணி என்னை பிரித்து விடுங்க அப்படின்னாரு. பொதுவாக கிராமத்தெல்லாம் இப்போ இந்த மாதிரி டைவர்ஸு அது இதெல்லாம் கிடையாது. அவங்களே பார்த்து ஒருத்தருக்குள்ள ஒருத்தர் பிரிஞ்சிடுறது தான் ரெகுலராக நடக்கிறது. சரி அப்படின்னு சொல்லிட்டு அவர் பேசின்னு இருக்கும்போது அந்த சாமியாரோட ஒய்ஃபு வந்தாங்க. அதாவது மனுஷனுடைய வாழ்க்கையில் 4 ஸ்டேஜுங்க. ஒன்று வந்து பிரம்மச்சரியம், ரெண்டாவது கிரகஸ்தம், மூணாவது வானப்பிரஸ்தம், நாலாவது சந்நியாசம். இது இப்போ இவர் இருக்கிறது. ஆனால் சந்நியாச ஜாதகத்தை தவிர மற்றதெல்லாம் கல்யாணம் பண்ணிட்டு தாங்க வரணும். அதாவது ஃபஸ்ட்டு பிரம்மச்சரியம், அடுத்தது கிரகஸ்தம், கல்யாணம் ஆயிடுறாரு. அடுத்தது வானப்பிரஸ்தம்னா வீட்டில் இருந்தும் இல்லாமல் இருக்கிறது. கடைசியில் தான் சந்நியாசம். இவர் வந்து வானப்பிரஸ்தத்தில் இருந்துட்டு அந்த சன்னியாசி சன்னியாசமாக இருக்கார். அப்போது உனக்கு என்ன வேணும்? என் பொண்டாட்டியை எங்கிட்டேருந்து பிரித்து விடணும்னு. ஏம்பா உனக்கு குழந்தை இருக்கான்னாரு. குழந்தை இருக்குது சாமி. எப்படின்னாரு. வீட்டில் கம்பல் பண்ணாங்கன்றதுக்கோசரம் அந்த முதல்ல அன்னைக்கு கல்யாணம் பண்ண அன்னைக்கு அவளோட இருந்து எனக்கு குழந்தை பிறந்தது சாமி. சரி, இவங்க யார் தெரியுமா உனக்குன்ட்டு தன்னுடைய மனைவியை காமிச்சார். ஆமாம் சாமி. நான் யார் தெரியுமா உனக்கு? சன்னியாசி. அதாவது நதி மூலம் ரிஷி மூலம் பார்க்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்களே, ஏன் தெரியுமா? சொல்கிறேன் கேளு. நான் வந்து பெரிய கோட்டீஸ்வரன், லட்சாதிபதி, என்னை மிஞ்சி யாரும் கிடையாது. அந்த காலத்தில் நான் எப்போவுமே ஸ்காட்ச் விஸ்கி தான் சாப்பிடுவேன். லண்டன் டைம்ஸ் பேப்பரை தான் கையில் வச்சுப்பேன். பிரிட்டிஷ்காரன் கூட தான் நான் ட்ராவல் பண்ணுவேன் ஒன்றா. அப்படி இருந்த நான், என் பொண்டாட்டி படிப்பறிவு இல்லாதவோ, அவள் என் கூட வருவா, வீட்டில் இருப்பா, போவோம். நான் டைனிங் டேபிளில் சாப்பாடு இருந்தால் கூட நான் வந்து இறங்கி அங்கே சாப்பிட மாட்டேன். என்னை மேலே கொண்டு சாப்பாடு கொடுக்கணும்னு சொல்லிட்டு அவ்வளோ அரகண்ட்டாக இருந்தேன் நான் ஐயா. அந்த அளவுக்கு நான் கொஞ்சம் இருந்தேன். சப்சிக்வெண்ட்டாக கேளுங்க, இன்னும் சொல்கிறேன் கேளுங்க. ஒரு டெத்து விஷயமா பக்கத்து ஊருக்கு நான் போகிற மாதிரி இருந்தது. அப்போ நான் என்ன பண்ணேன், ஃபஸ்ட் கிளாஸ் ட்ரெயினில் நான் ஏறிட்டு என் பொண்டாட்டியை தேர்ட் கிளாஸில் உட்கார வச்சேன். பாருங்க, நான் எவ்வளோ கெட்டவனாக இருந்தேன் பாருங்க. ஆமாம் சாமின்னாரு. அவன் என் பொண்டாட்டி வந்து அதை பற்றியும் கேர் பண்ணல. தேர்ட் கிளாஸில் உக்காந்துட்டு வந்தான். நான் வண்டியில் ஏறினேன் பாருங்க. நான் வந்து வெள்ளைக்காரங்க 2 பேர் இருந்தாங்கப்பா. அவங்க பக்கத்தில் நான் உக்காந்துட்டு இந்த லண்டன் டைம்ஸ் பேப்பரை கையில் வச்சுட்டு இருந்தேன். அவன் என்ன பண்ணிட்டான், என்கிட்ட ஃபஸ்ட் கிளாஸ் டிக்கெட் இருக்குது, எல்லாம் இருக்குது, என்னை வந்து வண்டியிலேருந்து தள்ளி விட்டுட்டான். இந்தியன் டாக்ஸ்னு சொல்லி தள்ளி விட்டுட்டான். ஆனால் என் பொண்டாட்டி தேர்ட் கிளாஸில் ட்ராவல் பண்ணான். அவள் என்ன பண்ணான், அந்த ட்ரெயின் கிராஸ் பண்ணும்போது வாயில் வந்து வெத்தலை பாக்கு போட்டு அதை துப்பினான். அது என் மேலே விழுந்ததுங்க. நான் படித்தது எல்லாமே all that I learnt at Oxford University could not save my face அப்படின்னு சொல்லிட்டு, இது என்னடா வாழ்க்கை, நம்ம பண்ணது தப்புன்னு சொல்லிட்டு, நான் பண்ணது தப்பு, என் மனைவியை அரவணைச்சுன்னு போகிறேன், புரியுதா? மனைவியோட போய் ஒழுங்காக கொடுத்தனம் பண்ணு, மனைவி இல்லைன்னா உலகத்தில் ஒன்றுமே இல்லை அப்படின்னு அட்வைஸ் பண்ணார். முதல் கதையை சொல்கிறேங்க, கேட்டுக்குங்க. அந்த அம்மாவை வந்து போய் கரடி முடியை எடுத்துன்னு வான்னு சொன்னார் பாருங்க. அந்த அம்மா என்ன பண்ணாங்க தெரியுங்களா? கரடி தூரம் இருந்தது, அந்த அம்மா தூரம் இருக்காங்க. கொஞ்சம் கொஞ்சமாக கரடி கிட்ட போனாங்க. அப்புறம் இந்த கரடிக்கு என்னடா பிடிக்கும்னு பார்த்து தேனடை இருக்குது பாருங்க, அதை தூக்கி போட்டாங்க. அது தேனடையை சாப்பிட்டுது. இதை மாதிரி கொஞ்ச நாள் ஆன உடனே அந்த கரடி அந்த அம்மாவோட சகஜமாக பழக ஆரம்பிச்சிடுச்சு. ஒரு நாள் இந்த அம்மா கரடிக்கு தேனடை போடல. அது வீட்டுக்கு வந்து கதவை தட்டித்து, கதவை தட்டின உடனே கரடி, இந்த அம்மா என்ன பண்ணாங்க, வீட்டில் இருக்கிற தேனடையை எடுத்து போட்டாங்க. தேனடையை எடுத்து போட்ட உடனே அது சாப்பிட்டுதுங்க. ரொம்ப க்ளோஸ் ஆகிடுச்சு. நல்லா தோளில் கை போட்டு 4 முடி எடுத்து 5 6 முடி எடுத்து பிச்சுக்கின்னு, நமக்கு மிஞ்சி என்ன ஆயிடுன்னு சொல்லிட்டு நேராக சன்னியாசி கிட்ட போனாங்க. சன்னியாசி ஓமம் பண்ணின்னு இருக்காரு. சாமி என்ன ஜெயிச்சிட்டேன், 6 முடி எடுத்துன்னு வந்துட்டேன், இந்தாங்கன்னாரு. அவர் அந்த 6 முடியை தீ அக்னியில் போட்டார். சாமி கஷ்டப்பட்டு பைத்தியக்காரி, மிருகத்தையே உன்னால் பழகி அந்த முடியை எடுத்து போட முடிஞ்சத, உன் புருஷன் மனுஷன்தானா முடியாதா? அவனோட குடுத்தனம் பண்ணுன்னாரு. புரியுதுங்களா? இது மாதிரி நல்ல அரிய தகவல்லாம் சொல்கிறேன் நான். Tilak Sridharan யூடியூப்பில் சப்ஸ்கிரைப் பண்ணி அருகில் இருக்கிற பெல் பட்டனை அழுத்துனீங்கன்னா நோட்டிஃபிகேஷன் வரும், பாருங்கள். நன்றி, வணக்கம். ஹர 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 மகாதேவ்.